ஸோ நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் தான் அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நான் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்கள் பாடியை ஃபிட்டாக வைக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா 30% உங்களோட உடற்பயிற்சியில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அதாவது 30%, வெறும் 100%இல் 30% தான் உங்களோட ஒர்க் அவுட்டில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். என்ன ப்ரோ எப்படி சொல்கிறீங்க, அப்புறம் மிச்சம் இருக்க 70% என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 70% பார்த்தீங்கன்னா உங்களோட diet இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் மார்னிங்லேருந்து ஈவினிங், அப்புறம் பார்த்தா நைட்டு, ஆஃப்டர்நூன் என்னென்ன சாப்பிட்றீங்க, என்னென்ன ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுக்கிறீங்க, ஸோ எக் எத்தனை எடுக்கிறீங்க, அப்புறம் என்னென்ன ப்ரோட்டீன் பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கிறீங்க, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா diet. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 70% வந்து நீங்கள் வந்து உங்கள் dietல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அந்த ஃபுட்ஸ்லாம் வந்து சாப்பிட்ணும். ஸோ இது எந்த பட்சத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பாடியை ஃபிட்டாக வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில். ஸோ மிச்சம் இருக்க 30% தான் நீங்கள் வந்து உங்கள் ஒர்க் அவுட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே வந்து மாற்றி பண்ணுறாங்க. ஸோ dietல வந்து கான்சன்ட்ரேஷனே பண்ணாமல் அப்படியே வந்து சாப்பிடாம விட்டுறாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால உங்கள் மசில்ஸ் என்றைக்குமே வந்து க்ரோ ஆகாது. ஸோ உங்கள் மசில்ஸ் க்ரோ ஆகணும் அப்படின்னா ஒர்க் அவுட்ஸ் பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃபுட் எடுக்கணும். ஸோ அப்படின்னா தான் உங்கள் மசில்ஸ் வந்து நல்லா வளரும். அதனால் உங்கள் பாடியை ஃபிட்டாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 30% உங்களோட ஒர்க் அவுட்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். மிச்சம் இருக்க 70% பார்த்தீங்கன்னா உங்கள் dietல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து தப்பாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்போயே வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரியட்டும். ஸோ நம்மளோட தசைகள் பார்த்தீங்கன்னா தசைகளோட வளர்ச்சிக்கு உணவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் உங்கள் உணவுகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தசை வளர்ச்சியை வேணும் அப்படின்னா நல்ல உணவுகள் வந்து எடுக்கணும். ஸோ ஆரோக்கியமான உணவுகள் எடுக்கணும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா junk foods, oil foods, street foods இதெல்லாம் எடுக்கிறதுனால உங்கள் மசில்ஸ் பார்த்தீங்கன்னா வளராமல் கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆயில், அதிகமாக சால்ட்டு, அதிகமாக காரம், ஸோ இதெல்லாம் வச்சு அதிகமாக சமைக்காமல், ஸோ நார்மலான காரம், அப்புறம் பார்த்தோன்னா உப்பு முடிஞ்ச அளவுக்கு சேர்க்காம இருக்கிறதே ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ வேறு யாரும் பார்த்துக்க முடியாது. முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா கரெக்டான ஏஜில் பார்த்தோன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாத்துக்கிட்டால் மட்டுமே தான் உங்களால் வயதான வயசு வர வரைக்கும் உங்களால் இளமையாக இருக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமையும் வாழ முடியும். ஸோ அதனால் பார்த்தோன்னா மணி ஸ்பெண்ட் ஆகுது, அதிகமாக காசு செலவாகுது ப்ரோ, என் பாடியை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்க்கவே பார்க்காதீங்க. ஸோ உங்கள் உடலுக்காக தான் நீங்கள் வந்து இவ்வளோ உழைக்கிறீங்க. ஸோ அந்த உடலுக்காக நீங்கள் மணி ஸ்பெண்ட் பண்ணுறது, காசு செலவு பண்ணுறதுனால தப்பே கிடையாது. ஸோ உங்கள் பாடி நல்லா வச்சுக்கணும், ஃபிட்டாக வச்சுக்கணும், நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னா நல்ல செலவானாலும் பரவாயில்ல, தாராளமாக அந்த செலவு வந்து பண்ணிடுங்க. So until then signing off Yogesh, see you in another video. So bye guys.